ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமதி மகாந்த மகாதேசிகாய நம. வாரணமாயிரம் வாரணம் ஆயிரம் சூழ வளஞ்செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழி நான். நாளை வதுவை மணம் என்று நாள் இட்டு பாளை கமுகு பரிசுடை பத்தற் கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பான் ஓர் காளை புகுத கணா கண்டேன் தோழி நான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்திருந்தென்னை மகள் பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கணா கண்டேன் தோழி நான். நால் திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பனச் சிட்டர்கள் பல்லாயிரத்தேத்தி பூப்புனை கன்னி புனித நோடென் தன்னை காப்பு நான் கட்ட கணா கண்டேன் தோழி நான். கதிர் ஒளி தீபம் கலசமுடன் ஏந்தி கதிர் இள மங்கையர்தாம் வந்தெதிர் கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டெங்கும் அதிரப் புகுத கணா கண்டேன் தோழி நான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடைத்தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழி நான். வாய் நல்லார் நல்லமறை ஓதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சின மா களிற்றன் நானு என் கை பற்றி நீ வளஞ்செய்ய கணா கண்டேன் தோழி நான். இம்மைக்கும் ஏழில் பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடைய திருக்கையால் தாள் பற்றி அம்மி மிதிக்க கணா கண்டேன் தோழி நான். பரிசிலை வாழ்முகத்து என் ஐமார் தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை தொழுத்து பொறிமுகத் தட்ட கணா கண்டேன் தோழி நான். குங்குமம் அப்பி குளிர் சாந்தம் அட்டித்து மங்கள வீதி வளஞ்செய்து மணநேர் அங்கவனோடும் சென்ற சென்ற அங்கானை மேல் வஞ்சனம் மாட்ட கணக்கண்டேன் தோழி நான். ஆயனுக்காக தான் கண்ட கணாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயுடன் மக்களை பெற்று மகிழ்வரே. வாரணமாயிரம் முற்றிற்று.